அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திரு குர்ஆன்ல சொல்றான், எத்தகைய கஷ்டத்திலும் நீங்கள் பொறுமையை கை கொண்டு தொழுது இறைவனிடத்தில் உதவி தேடுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை பொறுமையா சகிச்சிட்டு அல்லாஹ்ட்ட தொழுது உதவி தேடுனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவான். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஆனால் நிச்சயமாக இது உள்ளச்சம் உடையவர்களுக்கே அன்றி மற்றவர்களுக்கு இது மிகவும் பளுவாகவே இருக்கும். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மனிதர்களை எப்படி புரிஞ்சு வச்சிருக்கான்னு பாருங்களேன். ஒரு கஷ்டம் வந்ததுன்னா பொறுமையா இருந்து அல்லாஹ்ட்ட உதவி தேடணுங்கிற எண்ணம் ஒரு இரையச்சம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வரும். மற்றவர்களுக்கு இந்த செயல் ஒரு கஷ்டமாக ரொம்ப பளுவானதாக இருக்குங்கிறதா அல்லாஹ் இந்த ஆயத்துல மிக தெளிவா நமக்கு சொல்லித்தாராம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இரையச்சம் உடையவர்களாக இந்த துனியாவிலே வாழ்ந்து இறைவன் நமக்கு அனைத்தையும் நன்மையாக்கி தருவான் என்று இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து வாழ்வதற்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.